கேவலமான பொழப்பு. நான் எல்லா பொண்ணுக்கும் போய் கல்யாணம் பண்ணி காலி பண்ணு கேட்டேனா?
பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
ஏண்டா பார்த்தா கோவில் என்ன பேட் வேர்ட்?
சாரி மாமா.
ஆ உன்னா சாரி கேப்பேன்.
ஹலோ Jolly Talkies மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா கமீர்தீனுக்கும் ஆதிராக்கும் பெரிய சண்டை. ஆனால் அந்த பெரிய சண்டைக்கு முக்கியமான மூல காரணம் யாருன்னு பார்த்தா அரோரா தான் பின்னாடி இருந்திருக்காங்க.
என்ன நடந்துச்சு? அதை ஏன்டா கேக்குற? அந்த குள்ள பேருக்கானே டோரிக்கண்ணே, அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஸோ அப்படி என்ன காரணம், எதனால சண்டை போட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எபிசோடையும் அப்படி சேர்த்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து vijay sethupathi சார் வந்த உடனே கானா வினத்தையும் தர்பூசியும் பற்றி Instagram இல் ஃபேமஸ் ஆயிருக்காங்களே, அதாவது அந்த ரீல்ஸ்லாம் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குல்ல, நம்ம கூட வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் காம்போ சூப்பராக இருக்குது, ஸோ அதை அப்படி கண்டினியூ பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு.
எல்லா ஊரோட பிக் பாஸ்லயும் பையனும் பொண்ணும் பார்த்துக்கிற வீடியோ வைரல். Tamil Bigg Boss ல மட்டும் நீங்க ரெண்டு பேர் பார்த்துக்கிற வீடியோ வைரல்.
ஃபேஸ்புக்ல லைக்ஸ் எப்படி?
இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங்கே நம்ம தான் ராஜா.
அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்கிட்டு மாதிரி 3 பேரும் எலி மாதிரி நடிச்சு காட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. உடனே அதுக்கப்புறம் வீட்டு தலையான Thushar ஐ கூப்பிட்டு, Thushar நீங்கள் வீட்டு தலையாக இருக்கும்போது நிறைய பேர் சமைச்சிருப்பாங்க, க்ளீன் பண்ணியிருப்பாங்க, அது மட்டும் இல்லை பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணியிருப்பாங்கல்ல, அதில் யார் நல்லா பண்ணா அப்படின்னு ஒரு ஆளே சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே Thushar வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும், அதாவது கிச்சன், டாய்லெட், கிளீனிங் அப்படின்னு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருந்து ஒவ்வொரு ஆளையும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி சூஸ் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் உடனே வந்து கை தூக்குன பார்வதி வந்து, சார் கலை வந்து நல்லா சமைப்பான் சார், ஆனால் அவர் வந்து வெளியே தெரிய விடாமே வச்சிருக்காங்க சார், அவருக்கு சான்ஸே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அவருக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? அது ஓவர் ஷேடோ பண்ணிட்டான் சார். என்னம்மா சமைக்கிறத என்னம்மா ஓவர் ஷேடோ பண்ணிட்டாங்க, தெளிவா சொல்லுமா சொன்னேன். அது வந்து இதுன்னு வளரிட்டு இருந்தாலும்
அந்த பாரா
இப்ப ரொம்ப ரோலிங் ஆகுது, விட்டுருங்க.
உடனே கலையை வந்துச்சு, சார் நான் பேசுறேன் சார் அப்படின்னு சொல்லி, சார் நான் வந்து இப்படி சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னா சபரி கையில இருந்து கரண்டியை கையில கொடுக்கவே மாட்டாருங்க சார். அது மட்டும் இல்லாம சூப்பர் ரிலாக்ஸ்ல இருந்து ஏதாவது சமைக்க சொன்னா மட்டும் தான் என்னால சமைக்க முடியுது. பட் ரெகுலரா அந்த வீட்டுக்குன்னு சமைக்கும் போது என்னால சமைக்க முடியல, ஃபுல்லா சபரியே வந்து லீட் இருக்கான். ஸோ அதனால என்னால எதுவுமே பண்ண முடியல சார் அப்படின்னு சொல்லியிருப்பான்.
இவ்வளவு கம்மியா சமைக்க வச்சு என் கையெல்லாம் கட்டி போட்டீங்களே.
இப்படி சமைச்சதுக்கு நியாயமா உன் கையை வெட்டி போட்டிருக்கணும், கட்டி போட்டது தப்பு தான்டா.
உடனே vijay sethupathi சார் வந்து, உங்களுக்குன்னு ஒரு விஷயத்துக்கு யார் ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தா, இப்போ நீங்க சமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுக்கு யார் குரல் கொடுத்தான்னு பார்த்தா பாரு தான் இப்போ வந்து எந்திரிச்சு சொன்னா. பட் நீங்க சொல்லவே இல்லை, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நீங்க சொல்றீங்க. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்து ஸ்டெப் எடுத்தாதான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உடனே Thushar ஓட கேப்டன்ஷிப்பை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னா உடனே பாரு திரும்பி கை தூக்கி, சார் இவன் வந்து மெஜாரிட்டி பக்கம் சாயிறான் சார், மெஜாரிட்டி யார் என்ன சொன்னாலும் அதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி சாஞ்சிடறான் சார். இந்த மாதிரி நான் வந்து மேலே ஏறி உட்காந்துருந்தேன், அதுக்கெல்லாம் வந்து என்ன ஏசினான் சார், கீழே இறங்க சொல்றாங்க சார் எல்லாரும் சொன்னதுனால அப்படின்னு சொல்லியிருப்பான். உடனே வந்து vijay sethupathi சார், நீங்க மேலே ஏறி உட்காந்துருக்கீமா, இது பொதுவான வீடு, ஸோ உங்க வீட்டில் இருக்க மாதிரி இங்கே இருக்கக்கூடாது. ஸோ ஒருத்தவங்களுக்கு அலர்ஜி இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு அருவருப்பா இருக்கலாம், ஸோ அவங்க வந்து வீட்டு தலையான அவர் வந்து சொல்லும் போது இறங்கிருக்கணும் அப்படின்னு vijay sethupathi சார் வந்து Thushar க்கு சாதகமாக சொல்லிட்டாரு.
Tamil நாட்டுல எனக்கா ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லையாடா?
நான் தான் இருக்கேன்ல.
நீ மட்டும்தான் இருக்க, நான் வேஸ்ட்.
அதுக்கப்புறம் அந்த உப்பு கஞ்சி மேட்ரு வந்துச்சு. ஸோ அப்போ வந்து சூப்பர் டீலக்ஸ் டீம்லேருந்து எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சார் இந்த மாதிரி உப்பு போட்ட கஞ்சி கொடுத்தாங்க, அது வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிப்பாங்க. உடனே Thushar ட்ட கேட்பாங்க, எதனால இப்படி கொடுத்த, என்ன பிரச்சனை, நீ வந்து நியாயமாக பேசுனீங்கிறது. சார் இந்த மாதிரி கஞ்சியில் உப்பு போட்டாங்க சார், அது வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போ நீங்கள் வந்து மெஜாரிட்டி சைடு தான் நின்றுருக்கீங்க, மைனாரிட்டி சைடு நிற்க மாட்டீங்க, எது தப்பு எது கரெக்டுன்னு ரெண்டு பக்கமும் நீங்கள் விசாரிச்சிருக்கணும். ஒரு சைடாக இருந்திருக்கீங்க, அதாவது Bigg Boss சைடாக இருந்திருக்கீங்க, சூப்பர் டீலக்ஸ் சைடு வந்து நிற்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
நான் வந்து அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட்ல நான் வந்து மெஜாரிட்டி சொல்றது தான் சார் நான் பண்ணியிருப்பேன் உண்மையாக சொல்ல போனால்.
உடனே வந்து பாரு வந்து சிரிச்சிட்டு இருப்பா, ஏன்னா ஆல்ரெடி மெஜாரிட்டி சைடு தான் இவன் நிற்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, ஸோ நம்ம சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு vijay sethupathi சாரே சொல்லிட்டாருன்னு ஒரு கர்வத்தோட இருப்பாப்பான்.
அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்களே சார், மன்னிச்சுக்கப்பா.
மொட்டைன்னு சொல்லு, மொட்டைன்ட்டு.
இது மட்டும் கிடையாது, நீ வந்து ஒழுங்கா மைக் போட மாட்டேங்க, மைக் மற்றவங்க போடாம இருந்தாலும் பேச நின்று பேச மாட்டேங்க. அது மட்டும் இல்லாமல் தூங்கிட்டு இருக்காங்க fj. அப்போ வந்து நீ பக்கத்துல தான் இருக்க, ஒரு 10 அடி தூரத்துல தான் இருக்க, ஆனா நீ போய் நின்று அவனை எழுப்பி விட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லலை. ஸோ நீ கேப்டனா இருந்து என்ன பண்ற? நான் உன் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன், நீ வந்து வாயில துணி கட்டிட்டு நான் வந்து பேசாம கூட என்னால வீட்டு தலைவராக இருக்க முடியும், நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லும்போது அதுக்கு வேற அர்த்தம்னு எனக்கு இப்பதான் புரியுது.
பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க, போடா மூஞ்சி லட்சக்கார துப்பிடுவேன்
அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது இது யாரை பத்தி சொல்றான்னு நமக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ கேமராமேன் புரிய வைக்கிறதுக்காண்டி கேமராமேன் வந்து அரோராவை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காட்டுறான்.
ஆமா நான் மட்டும் வர்றேன், ஒன்னே காணா.
உனக்கு மட்டும் ஜூம் போயிருக்காங்க ஜூம்.
இப்படியே சொல்லிட்டு vijay sethupathi சார் வந்து வச்சு வச்சு Thushar ஐ போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ இப்படியே பார்த்துட்டு இருந்த பார்வதி வந்து வச்சு வச்சு செய்யறாருப்பா அப்படின்னு அவர் சந்தோஷம் தாங்க முடியல பாருக்கு. இதுக்கப்புறம் அவர் வந்து பிரேக் விட்டு போனார். பிரேக்கில் வந்து Thushar வந்து தனியாக நின்றுட்டு இருந்தான். உடனே வந்து தர்பூசணி வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு பேர்ல இந்த மாதிரி பண்ணாதம்மா, இந்த மாதிரிலாம் இருக்க தான் செய்யும், அவர் ஏசுவார், திருப்பி நீ நல்லது பண்ணால் அவர் சப்போர்ட் பண்ணுவார் அப்படிலாம் பேசிட்டு தண்ணி குடிக்கலான்னு கிளாஸ்ல எடுத்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அந்த கிளாஸை தட்டி விட்டாரு.
ஐயோ, 3 துண்டா உடஞ்சு போச்சே.
தட்டி விட்டுட்டு இது யார் இங்க வச்சா அப்படின்னு நம்ம சமாளிப்போம்ல வீட்டுல, அந்த மாதிரி சமாளிக்கிறாரு. உடனே வினோத் வந்து ஏய் கீழே தட்டி விட்டுது நீ சமாளிக்கிற,
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு,
நான் தட்டில் எடுத்தாரேன்னு சாப்பிடு அப்படின்னு கலாச்சிட்டு இருப்பாரு. அதெல்லாம் சரியான காம்போ ரெண்டு பேர்த்துக்கும். ஆல்ரெடி சொன்ன மாதிரியே வினோத் வந்து நீ கொடுக்குற கவுண்டர் நல்லா இருக்குன்னு vijay sethupathi சார் சொன்னாரு. அதே மாதிரி இங்க உட்காந்து தட்டில் எடுத்து தாரேன் சாப்பிடலாம் சொல்றாரு. வேற லெவலியா.
நீ அதை நீ மென்னு சாப்பிட்டு
யார் வச்சதுன்னு மாத்துறீங்க,
மென்னு சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணாத.
எனக்கு ஒரு மாதிரி கேவலமான மாதிரி இருக்குடா.
ஐயோ மச்சான், நீ கேவலமானவனடா, ஒரு மாதிரி கன்றாவியான.
இந்த இதில் கிளாஸ் உடஞ்சதா பேய் நீ எடுக்காத நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வினோத் எடுக்கிறேன்னு பேர்ல கையை கிழிச்சி ரத்தம் ரத்தம். உடனே இதுக்கப்புறம் vijay sethupathi சார் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, சார் இந்த மாதிரி கிளாஸை தட்டி விட்டு என் கையில் ரத்தமாக்கி விட்டார் சார், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ ரத்தத்தோட நான் நிற்கிறேன், இதை சம்பளத்தில் பிடிப்பாங்களா சார் அப்படின்னு கேட்குறாங்க.
தயவு பண்ணி கணக்கணக்கில் கை வச்சிடாப்பா
அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து vijay sethupathi சார் வந்து ஆமாம் பிடிச்சிட வேண்டியதான் சம்பளத்தில், உங்கள் சம்பளத்தை பிடிச்சி வினோத்துக்கு கொடுத்துரும்.
சேச்சே, கணக்குலலாம் கை வைக்க மாட்டேன்.
தேங்க்ஸ்ப்பா.
ஜென்மத்துக்கு உனக்கு சம்பளமே கிடையாது.
வினோத்துக்கு இன்னைக்கு தலை தீபாவளிக்கு போனஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
எனக்கு இது வேணும், என்ன வேணும்?
இதுக்கப்புறம் வந்து vijay sethupathi வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. என்ன டாஸ்க்னா, உங்க முன்னாடி நின்று ஜெயிக்க முடியாது, ஆனா பின்னாடி நின்று உங்களை குத்தி தோக்கடிக்க பார்ப்பாங்க, அது யாரு அப்படின்னு சொல்லுங்க. அது நிறைய பேர் சொன்னாங்க. அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை. ஸோ நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு முக்கியமான சம்பவத்தை மட்டும் பார்ப்போம். அதுல கமருதீன் வந்து, சார் இந்த மாதிரி ஆதிரா வந்து எனக்கு பின்னாடி வந்து எல்லாத்தையுமே குத்துறா சார், ஒழுங்கா வந்து எனக்கு நேருக்கு நேரம் நிற்க முடியல சார், அவன் வந்து பின்னாடி இருந்து எல்லாத்தையுமே என்ன போட்டு கொடுக்குறா சார், அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தான்.
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா.
உடனே vijay sethupathi சார் வந்து, உனக்கு கேள்வி புரியுதா புரியலையா, உனக்கு முன்னாடி நிக்காம பின்னாடி இருந்து குத்தி உன்னை ஜெயிக்க விடாம தோக்கடிக்கிற ஆளு யாரு அப்படின்னு கேட்டேன். உன் பின்னாடி பேசுறது உன் பர்சனல் பேசுறதை கேட்கல அப்படின்னு சொன்னேன். சார் அப்போ வந்து நான் விக்ரம் சொல்றேன் சார், அவன் தான் என்ன பின்னாடி வந்து பேசுறான், எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன வந்து ஃபேக்கா பேசுறான் சார் அப்படின்னு சொல்லி மாத்தி விட்டுருவான். எப்பா நீ பேசாடி உட்காந்துருப்பா அப்படின்னு சொல்லி vijay sethupathi சார் சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது கமருதீனை என்ன சொல்றதுன்னா,
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேனே, என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டானே.
இதுக்கப்புறம் வந்து vijay sethupathi சார் வந்து பிரேக் விட்டு போனார்.
மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை கேட்கும் முன் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை.
ஆனா இதுக்கப்புறம் உட்காந்து அரோரா அழுதுட்டு இருக்கா. என்ன சம்பந்தமே இல்லாம அரோரா அழுதுட்டு இருக்கா அப்படிதான் நான் நினைச்சேன். இப்போ வந்து கமருதீன் தான் பேசிட்டு இருந்தான், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் எல்லா பேக்ரவுண்டு அன்சீனு எல்லாத்தையுமே விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு, இந்த ஆதிரா இருக்கால அவன் வந்து பின்னாடி பேசினா பின்னாடி பேசினான்னு சொன்னாங்களா கமருதீன், அது என்ன பின்னாடி பேசிருக்கானா,
இது வேற மேட்டரா.
அரோராக்கு கமருதீன் மேல லைட்டா லவ் ஃபீல் வந்திருக்கு.
ஃப்ரெண்டுக்கு மேல ஹஸ்பண்டுக்கு கீழே.
ஸோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருந்திருக்கா ஆதிரா கிட்ட. ஸோ ஆதிரா வந்து என்ன செஞ்சிருக்கானா, இவனை பத்தி எனக்கு தெரியும், இவன் சரி கிடையாது, உன்னை ஏமாத்திடுவான், கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில கல்யாணம் பண்ண மாட்டான், இவன் தப்பானவன் அப்படின்னு Bigg Boss வீட்டுக்குள்ள போய் சொல்லியிருக்கா. அப்படிதான் தெரியுது இங்க பார்க்கும்போது.
எனக்கு இதெல்லாம் புரியுற மாதிரிங்குது, புரியாத மாதிரிங்குது சார்.
ஸோ அதனால அதை வந்து அரோரா வந்து கமருதீன்ட்ட சொல்லி, நீ இப்படி இருக்க அதனால நம்ம வந்து விலகியே இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
கலை கலை ஒரு நிமிஷம்.
ஸோ இதனால தான் கடுப்பான கமருதீன் வந்து என் பின்னாடி பேசுறான், என் பாஸ்ட்டை பத்தி பேசுறதுக்கு நீ யாருன்னு அங்க உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கான். அசிங்கமா இல்ல அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான்.
ஆனங்கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
இவ்வளவு கிளி கிளின்னு கமருதீன் வந்து ஆதிரா போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாலும் ஆதிரா வந்து என்ன சொல்லு முடிஞ்சா பாரு இப்படின்னு ரொம்ப கேஷுவலா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்கா.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா. வந்தமா அடிச்சமா போனமான்னு இருக்கணும்.
உடனே வந்து இந்த மாதிரி பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. உடனே வந்து பிரேக் முடிஞ்சு vijay sethupathi சார் உள்ள வந்துட்டார். உள்ள வந்துட்டு இந்த மாதிரி பர்சனலை எடுக்காதீங்கன்னு 1008 தடவை சொல்லிட்டேன். உங்க பர்சனல் வெளியே இருந்துக்கணும், இந்த வீடு, இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதோ அதை பத்தி மட்டும் பேசுங்க, அதை பத்தி மட்டும் விளையாடுங்க, ஸோ பர்சனல் எடுக்காதீங்கன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு.
வெளியே நடந்த விஷயங்களை உள்ள வச்சு ஒருத்தர் பேசினா அது நாகரிகமா அநாகரிகமா? பேசுற நபர் உங்களுக்கு எப்படி தெரிவார்?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
ஸோ அதுக்கப்புறம் வந்து எலிமினேஷன் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப்சரா தான் வெளியே போயிருக்கா. ஸோ அப்சரா வந்து வெளியே போகும்போது நார்மலாக எல்லாத்தையும் பாய் சொல்லிட்டு போயிட்டா. ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து உள்ள எதுவுமே கண்டென்ட் கொடுக்கல, நம்ம போறது வந்து பெரிய மேட்டர்லாம் கிடையாது நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்வியஸா வந்து அவங்க கண்டென்ட் கொடுக்கல. ஸோ அதனால அவங்க வெளியே அனுப்பிட்டாங்க.
இதுக்கப்புறம் வந்து அரோரா வந்து ஆதிரா கிட்ட புலம்பிட்டு இருக்கா, எனக்கு இருக்கே பிடிக்கல, நான் வந்து அவன் திருந்திருக்குன்னு ஒரு வாய்ப்பு தான் கொடுக்குன்னு நினைச்சு இப்படி பேசினேன், ஆனா அவன் வந்து இப்படி ஓப்பனா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டான், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சத்தியெல்லாம் வாங்கினேன்,
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா.
ஆனா இவன் என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பான். ஆனா இதுல என்ன நம்பிக்கை துரோகம்னு தெரியல. கமருதீனோட பாஸ்ட்டை பத்தி ஆதிரா பேசியிருக்கா, அது தப்பா தெரியல அரோராக்கு. ஆனா கமருதீன் இதை ஓப்பனா சொன்னது மட்டும் தப்பா தெரிஞ்சிருக்கு.
நியாயமா?
ஸோ நம்ம சொசைட்டியில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஆம்பளையோட கதையோ பாஸ்டோ இதை பற்றி பேசினா பெருசாக ரீச் ஆகாது. ஆனால் ஒரு பொம்பளையோட கதையோ பாஸ்டோ பற்றி பேசினா ரொம்ப ரீச் ஆகும். இதுக்கு கமருதீனே சொல்லியிருப்பார், எல்லாரும் ஒழுங்குலாம் கிடையாது, எனக்கும் அவளோட பாஸ்ட்லாம் தெரியும், நான் சொல்லட்டா அப்படிலாம் சொல்லியிருப்பான். ஆனால் நான் சொல்ல மாட்டேன், நான் அவளை சீப்பாலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பான் கமருதீன்.
கொஞ்சம் நல்லா சொல்லணும் அது.
ஸோ இந்த இடத்துல தான் கமருதீனை வந்து ஓகே கரெக்டாக தான் இருக்கிறான்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அது உண்மையான்னு தெரியல.
புரியல.
உண்மையிலேயே வந்து ஆதிராக்கு ஒரு தப்பான பாஸ்ட் இருக்கான்னு தெரியல. ஸோ அதை சொல்லாம இருந்தா அப்படின்னா கமருதீன் மேல ரொம்ப மரியாதை. பட் உண்மையிலேயே பாஸ்ட் இல்ல, கமருதீன் வந்து இதை ஸ்கோர் பண்றதுக்காண்டி அவளுக்கும் கெட்டதான பாஸ்ட் இருக்கு, ஆனா நான் சொல்லாம இருக்கல அப்படின்னு ஸ்கோர் பண்றதுக்காண்டி சொன்னானா கமருதீன் மேல ஹேட்டு தான் வரும்.
அதை நீயே கண்டுபிடிச்சு சொல்லு பார்க்கலாம்.
பட் நமக்கு தெரியாது அவங்க லைஃப்ல என்ன நடந்திருக்கு எதுவுமே தெரியாது. முதல்ல கமருதீன் லைஃப்ல என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஸோ இந்த வீடியோல நம்ம வந்து கன்க்ளூஷனே கொடுக்க முடியாது.
நாங்க இதெல்லாம் பத்தி கவலைப்படாம சந்தோஷமா இருந்தோம்.
உங்களுக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் கமருதீனையும் ஆதிராவை பத்தி தெரியுமோ எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு ரிசர்ச் பண்றேன். கிடைச்சிச்சுன்னா நம்ம அடுத்த வீடியோல வந்து அது டீட்டெயிலாக அந்த டீகோட் பண்ணி பார்ப்போம்.
நம்பலாமா? நம்பலாம்.
ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து சேஃபாக வெடி போட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் ஸோ நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வர வரைக்கும் நான் தான் உங்கள் Jolly. பை.